500 தூண்கள் கொண்ட ஒரு தூண் வந்து குறைஞ்சது 8 லட்சம் ரூபாய்க்கு மேல முடியும். அந்த
எல்லாம் நல்ல சிறப்பா இருக்கு. ஆனா இந்த ஊர்ல ஒரு தண்ணி பிரச்சனை தான்.
பிரச்சனை வந்து தண்ணி இல்லாததுதான் முக்கியமான பிரச்சனை.
ஓகே தம்பிங்கம்மா, வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்தில் புங்குடுதீவில் கண்ணகபுரம் என்ற பகுதியில் அமைந்துள்ள கண்ணகி அம்மன், புங்குடுதீவு கண்ணகி அம்மன் கோயிலில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து 12ஆம் திருவிழா நடக்குது. அது 12ஆம் திருவிழா விசேஷம் என்னன்னு சொன்னால், 12 தவில் கலைஞர்களும் 12 நாதஸ்வர கலைஞர்களும் ஒரு கச்சேரி ஒன்று நடக்க இருக்குது. அதோட காலமை பூசை வழிபாடுகளையும் காட்ட போகிறேன். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்க, ஒவ்வொரு தூண்லேயும் எப்படி வேலைப்பாடுகள்னு சொல்லி சிற்ப வேலைப்பாடுகள் எப்படி கண்டு பாருங்க. பாருங்க, அதே மாதிரி மேலே உள்ள டிசைன்லாம் எப்படி கண்டு நல்லா அழகாக.
என்னது பூக்கணக்க?
எல்லாரும் புங்குடுதீவா?
ஓ,
புங்குடுதீவு எத்தனை வட்டாரம்?
இது 10ஆம் வட்டாரம்.
10ஆம் வட்டாரம்.
இந்த கோயில் கட்டி முடிய எவ்வளவு காலம் சென்றது?
2018.
இது 2018ல் தொடங்கினது.
2000
2023ல அந்த இன்னும் வேலைகள் இருக்கு, முடியல.
முடியல. இப்போ கும்பாபிஷேகம்
கும்பாசம்
பயம்.
போன
2023 6ஆம் மாதம் கும்பாசம் நடந்தது.
கும்பாபிஷேகம் நடக்கும்
85 கோடி இது வரைக்கும் முடிஞ்சிருக்கொண்டு சொல்லி
சொல்லி, ஆனால் நிர்வாகம் சொல்லுது. ஏன்னா எங்களுக்கு நாங்களும் இந்த ஊர் பிறந்தாக்கள் என்னபடியே எங்களுக்கும் எல்லா விஷயங்களையும் தெரியப்படுத்த அந்த கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களை தெரியும் பண்ணி இதுவெல்லாம்.
எத்தனை நேரம் பூசை நடக்குது இந்த கோயில்ல?
மூன்று நேரம்.
முன்னேற பூசை நடக்கும்.
ஆலயத்தில் இது கோயில் பூசை கண்டு குருக்கள் இருக்கிறார். மூன்று நேரம் அன்னதானம் கொடுக்கிறார் ஒரு நாளும்.
ஒரு நாள் அன்னதானம்
ஒரு நாள் ரைட்டு.
திருவிழா காலங்கள்ல மட்டும்தான் அன்னதானம் கொடுக்குறீங்களா இல்லாட்டி?
இல்லை இல்லை, டெய்லி என்ன
டெய்லி. ஆ
வழமையாக இந்த ஆலயத்தில் 365 நாள் சாப்பாடு.
ஆ right right.
ஒரு தனிப்பட்ட மக்கள் ஒரு
சன்னதி அதே மாதிரி இங்கேயும் இருக்கு இப்போ. ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா 12 தவில் நாதஸ்வரத்தின் இந்த கச்சேரி நடந்துன்றது.
500 தூண்கள் கொண்ட ஒரு தூண் வந்து குறைஞ்சது 8 லட்சம் ரூபாய்க்கு மேல முடியும் அந்த வேலை திட்டம்.
சிற்ப வேலைப்பாடு.
சிற்ப வேலை
எல்லாம் நல்ல சிறப்பாக இருக்கு. ஆனால் இந்த ஊரில் ஒரு தண்ணி பிரச்சனை தான்.
தண்ணி பிரச்சனை உண்டு. தண்ணி இல்லாததான் முக்கியமான பிரச்சனை. எங்களோட ஊர்
அதுதான்.
அப்ப தண்ணி பிரச்சனை இப்ப எப்படி சமாளிக்கிறீங்க?
இப்போ கொஞ்ச காலம் இதில் இந்த
அது வேலணையிலிருந்து சாட்டி என்று சொல்கிறது இருந்து கொண்டாட கோசல்.
ஹவுஸ் அடிக்கிறாங்க இங்கே. அதை நாங்கள் காசு காசு கொடுத்து தான் இங்கே வாங்கி எங்கிற மக்கள் குடிக்கிறது.
வாழ்க்கை இதில் கொஞ்ச காலம் பில்லரில் தண்ணி கொடுத்தவ இப்போ பலதாக போயிடுச்சு.
அது பழுதா இப்போ 2 வருஷத்துக்கு மேலே.
அதனால தண்ணி
ஜனாதிபதி மைத்திரிபால இருந்த காலத்திலே திறந்து வைக்கிறது. அப்புறம் அந்த ஃபில்டர் பழுதாகப்பட்ட பின்பு அதை அப்படி கவனிக்காம விட்டுட்டாங்க. அதால மக்கள் பெரிய சிரமப்படுகிறோம். இல்லை
மஞ்சள் திருவிழா வழமையாக இந்த 12ஆம் திருவிழா உபயோகாரம் செய்கிறது.
பெரிய சாப்பாடு
அவர்கள் எந்த காலமும் அந்த நேரத்திலிருந்து இந்த நேரம் மட்டும்
சாப்பாடு அதில் கொண்டு போய் நான்
நாய் கொண்டு போகிறோம்.
சிறப்பாக செய்கிற அந்த 6 கூட்டம் மேளம்
இன்றைக்கும் பெரிய வான வேடிக்கைகளும் பெரிய இரவு நாதஸ்வர
அம்மா போயிட்டு அம்மா
நிகழ்ச்சிகளும்.
ஒரு 5-6 கூட்ட மேளங்கள் அது பெரிய வான வேடிக்கை பெரிய சிறப்பாக இரவு நடக்க இருக்கு.
12ஆம் திருவிழா 12 நாகேஸ்வர கலைஞர் 12 மேளம்.
இந்த வாரதா?
நாங்கள் இங்கே பிறந்து வளர்ந்து இங்கே இருக்கோம்.
நாங்கள் பிறந்து வளர்ந்தது இந்த ஊர். எங்களுக்கும் இங்கே திருவிழா இருக்குது.
இந்த ஊர்ல உள்ள மக்கள் மோஸ்ட்லி எல்லாருமே வெளிநாடுகள்ல இருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன?
அதெல்லாம் இடம் பெயர்ந்து போனதோடு இதுக்கு முதலும் இங்கே உள்ள மக்கள் கொழும்புல கடைகள் வச்சிருந்தோம்.
சொந்த
அப்புறம் எல்லாரும்
யாழ்ப்பாணம் படிக்க போன எந்த படிப்புக்கான வசதி படைத்த மனிதரெல்லாம் யாழ்ப்பாணம் இந்த தண்ணி பிரச்சனையால் யாழ்ப்பாணம் போய்
எங்களோட ஊர்ல
முழு பெரும் யாழ்ப்பாணத்தை வீடு வாசல் வேண்டி அங்கேயே இருந்து
அப்படியே போய் அப்புறம் யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்பு போய் கொழும்பால் வெளியில் போய்
முழுக்க இங்கே திருவிழாக்காரர் அனைவருமே வெளிநாடு தான், ஒருத்தருமே இங்கே இல்லை. திருவிழாக்காரர்
வெளிநாடுகள்ல இருந்தாலும் தங்களோட கோயிலுக்காக கஷ்டப்பட்டு வேலைக்கும் செய்து
முழு பங்களிப்பையும் செய்யணும்.
உண்மையான பங்களிப்பு.
முழு பங்களிப்பும் செய்து மக்களோட ஒத்துழைப்போட தான் வெளிநாட்டில் இருந்த மக்களோட ஒத்துழைப்போட இந்த ஆலயம் இவ்வளவுக்கு இன்றைக்கு பெற்றிருக்கு.
மற்ற புங்குடுதீவுல ஆலயங்கள் வந்து கூட என்ன நிறைய கோயில் இருக்கு என்ன?
12 வட்டாரத்திலேயும் குறைஞ்சதும் ஒரு வட்டாரத்திலேயும் 5 கோவில் 6 கோவில்
ஆ ஆ.
இல்ல இந்த அம்பாள் இந்த வரலாறுகள் இதுல சகல இப்ப நயனாது
எல்லாம்
இந்த தேரில் போட்டிருக்கு சில வரலாறு.
ஓ, வரலாறு காட்டுனாரு.
அது அந்த ஆலயத்தின் வரலாறு முழுக்க எங்களோட தேர் சிற்ப தேர்ல சித்திர வருஷத்துக்குரிய தேர், அது சித்திர தேர் வெள்ளோட்டமாக இருக்கிற காலத்திலேயே அதை சிற்ப அந்த வேலைக்கு
சித்திர தேர்ல இருக்குங்க.
சிற்பமாக பறிக்கப்பட்டது.
பறிக்கப்பட்டது. எங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் இந்த கடல்ல இருந்து கைது வாரம். இப்ப இந்த திருவிழா நிப்பாட்டப்பட்டு பாலஸ்தானம் இருக்குது. இப்பதான் முதல் திருவிழா செய்கிறோம். அதனால இந்த முறை கைகள் வரையிலும் இருக்கிற கயிறை கொண்டு இந்த வருஷம் தேர் மக்களின் பங்கு முழுமையான பங்களிப்பு தான் நம்ம இந்த ஆலயம் இவ்வளவுக்கு நிறைய எங்களை ஊர் மக்கள் எல்லாருமே வெளிநாடு.
முழுமையான பங்களிப்பு, முழுமையான அவைந்த பங்களிப்பு தான் இன்றைக்கு இந்த ஆலயம் இந்த அளவுக்கு.
ஆலயத்தை கட்டி முடிக்கத்தக்க மாதிரி இருக்கு. இப்போ பரண வேலைகளுக்கு மக்கள் நாளாந்தம் 5, 2 லட்சம், 3 லட்சம் பல மாதிரியும் கொடுத்துட்டு இருக்கிறார்கள்.
இங்க மாட்டு தொழுவம் எல்லாம் இருந்தது காணக்கூடிய மாதிரி இருந்தது. இது நிர்வாகத்தினரால செய்யப்பட்டு கொண்டிருக்குதா?
அது ஆலய நிர்வாகத்தினரால் தான் இந்த வெளிநாட்டில் உள்ள மக்கள் ஆலயத்துக்கு பாலுக்கு வேணும் என்று மாடுகள் வேண்டி கொடுத்து வளர்க்க
மாடு வளர்ப்பு.
ஆ ரைட் ரைட். ஆ
அதுக்கு ஒரு ஆளையும் சம்பளத்துக்கு வச்சு அதை பராமரித்து இங்கே உள்ள மக்கள் ஒத்துழைப்போட ஆலயத்தில் வளர்க்க
இப்போ கோயில் பூசைக்கு தேவையான பாடெல்லாம் இங்கேயே கிடைக்குது.
கிடைக்கும்.
Okay okay.
இல்லை நாளாந்தம் வேலனைக்கு அங்கே இங்கே பாலுக்கு போகல.
ம் ம்
அப்போ இங்கே இருக்க ஒரு ஆலயம் வச்சு 4, 5 மாடு நிற்கிது, கன்றுகளை நிற்கிது. அதுக்கு தேவையான பாலை இங்கேயே எடுத்துக்கொள்ளுங்க.
இங்க உள்ள மக்களுக்கான தொழில் வாய்ப்புகள் எப்படி இருக்குது?
இங்கே உள்ள மக்கள், இப்போ உள்ள மக்கள் அந்தண்டாடு தொழில் செய்து சாப்பிட்றாக்க. வெளிநாட்டில் உள்ள மக்கள் உதவிகள் அவைகளுக்கு இருக்கு. அதனால இருக்கு.
எங்க குடிக்கிறது தண்ணி இல்லாத பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை எங்க நாட்டுல புங்குடுதீவை பொறுத்தவரை தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு. இப்ப குடிக்க முழுக்க கிணத்துல தண்ணி இல்லை, பைப்பு தண்ணி
இதுக்கான சொல்யூஷன் ஏதாச்சும் உங்கள்ட்ட இருக்குதா? எப்படி செய்தா இந்த தண்ணி பிரச்சனையை தீர்க்கலாம்னு சொல்லி?
அது இங்கிட்ட அப்படி ஒன்றும் இல்லை. ஆனால் பைப் லைன் இப்போ செய்திருக்கு, அரசாங்கம் மூலமாக பைப் லைன் செய்திருக்கு. இன்னும் அந்த தண்ணி யூஸ் பண்ணல. அப்படி செய்தால் இந்த கிராமங்களுக்கு சகலருக்கும் செழிப்பாக
செழிப்பா வரும் என்ன?
செழிப்பா வந்துடும்.
நல்ல வளர்ச்சியாக வரும். அதுகளால் கொஞ்சம்
அந்த ஒரு எதிர்பார்ப்பு கட்டாயம் மக்கள் மத்தியில இருக்குன்னா தண்ணியை கொடுத்து தண்ணியில தண்ணி வரவழைச்சுட்டா எங்கட மக்கள் யாழ்ப்பாணம் வேலணைக்கு எல்லாம் தண்ணிக்கு போட்டு இங்கேயே இருக்கு. அவங்க எல்லாமே இங்கே செய்து கொள்வாங்க.
இப்ப யாழ்ப்பாணத்துல
பூங்கன்றுகள் எல்லாம் வளர்க்கறதுக்கு பெரிய கஷ்டமா இருக்குது.
ம் ம்.
தண்ணி இல்லாதாலதான் முக்கியமான ஒரு பிரச்சனை தண்ணிக்கு.
உள்ள மக்கள் கூட இங்க வந்து இருக்கிறதுக்கான சூழ்நிலையோட ஏற்படும். என்ன தண்ணி
தண்ணி ஒழுங்கா இருந்தா.
தண்ணி ஒழுங்கா இருந்தால் எல்லோரும் அந்த வெளிநாடுகளால் வந்து இப்போ வீடு வாசலாம் திருத்தி வைக்கணும். அப்போ இங்கே தண்ணி வசதி வருமா இருந்தால் கட்டாயம் ஒரு எல்லாருக்கும் யாழ்ப்பாணத்துக்கு வீடு வாசல் இருக்கு. இருந்தாலும் இங்கே வந்து நிற்பாங்க. இப்போ திருவிழா
தங்கண்ட கோயில்னு சொல்லி வந்து
கோயில் மற்றது
திருவிழாவுக்கு வருபவர்கள் கூடி திருவிழா முடிஞ்ச உடனே யாழ்ப்பாணம் தான் விடுறாங்க.
இங்கே ஊர்ல வாழ்றது தண்ணி பிரச்சனை இல்லை. தண்ணி இருந்தா இல்லை ஜனம் இங்கே இருக்கும். அவையோட வருத்தங்கள் பல வருத்தங்கள் எல்லாம் வேற வேற இடங்கள்ல இருந்தா வருது. இங்கே இருந்தாலும் பிரச்சனை இல்லை. காற்றுகள் நல்ல காற்றோட்டம் அதுகள் கடல் நீர்கள் அது எல்லாம் வருத்தம் இல்லாம இருக்கெல்லாம் தண்ணி இல்லாத பிரச்சனை எல்லாம் அவங்க வேற வேற இடங்களே இருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா பிரசாதம் கொடுத்துருக்கீங்க, மோதகம்.
இங்கே வந்து வருஷத்தின் 365 நாளும் வந்து அன்னதானம் நடக்கிறதாம்.
ஆக்களோட கதைச்சாலே சந்தோஷம் தானே.
அது எங்கிற ஊராக தான் நாங்கள் உடனே என்ன மாதிரி போகணும்.
ஓ.
எங்கள் காலுக்கு தரணும் காசு, நாங்கள் அடிச்சு வந்து காயப்போம்.
ஓ, காலுக்கு தரணும் காசு அடிச்சுட்டு வந்து கதைப்போம்.
காலுக்கு அடிதான்.
நல்ல டைமிங் ரைமிங் எல்லாம் கதைக்கிறீங்க.
அது நான் காயப்போம். நாங்கள் பண்ணி காசு நாங்களாம் காய்ச்சோம்.
நீங்க கதைக்காம யார் கதைக்கிறது?
போட்டி கொடுக்க போறீங்களா?
ஓ, போயிட்டு தான் எடுத்து கொண்டு இருக்கிறோம். அப்ப என்ன டீயோட வந்தாச்சு?
நாங்கள் அக்கா கொடுத்துருவோம். அதான் இதை விட எனக்கு சின்ன
அக்கா இருக்கிறா. ஆத்தல்ல இருக்கிறீங்களா? தண்ணி அடிக்கிறீங்களா?
அப்போ இல்லையே, காசு இல்லையே.
இப்ப காலுக்கு காசு என்ன மாதிரி?
இப்போ காலுக்கு காசு கேட்டீங்க.
காசு தாங்கலை நீங்கள்.
காலுக்கு காசு குடியை கெடுக்கும்.
அது அது பொய்க்க, அது பொய்க்க, அதெல்லாம் பொய், அது பொய், அதெல்லாம் பொய் ஐயா. இங்கே வந்து கோயில் வந்து அம்மா நல்ல அம்மா, எங்கிற அம்மா எங்களை இல்லை எங்கிற அம்மா எங்களை காவாந்த பண்ணுறா.
இங்க பாருங்க, உப்பே இது முறைகள்.
எங்கிற அம்மா நாங்கள் சூரிய போடுறேன், சண்டே போடுறேன்னு வந்து சாப்பிடுவோம் போவோம். எங்கட பிரச்சனை அம்மா இல்லை, எங்கட அம்மா கோயில், எங்கட அம்மா கோயில், எங்கட கோயில், எங்கட கோயில் புங்குடுதீவு தான்.
அதான்.
நாங்கள் புங்குடுதீவு தான் பிறந்த மண் இந்த ஊர் தான்.
இந்த மண்ணங்கள் சொந்த மண்ணம்.
அது சாந்தன் பாடினேன், சாந்தன் செத்துட்டாரு. குடித்தா இருமல் வராது, இல்லைன்னா வாரில் குடிக்கும். அது எங்கட வாழ்க்கை அதுதான்.
தம்பி வணக்கம். தம்பி வணக்கம் வணக்கம்.
ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதுல டீ கொடுத்தவங்க.
என்ன மாதிரி
இப்ப நானும் பாலா நான் டீயை வாங்கிட்டு எனக்கு குடிக்க போறேன்.
நீங்கள் இந்த கோயிலுக்கு மேலே வந்திருக்கீங்களா?
ஓ, நான் இங்க கும்பாபிஷேகம் நடந்ததானே அப்ப வந்தேன். நான் வேற லெவல்ல இந்த ஜானையெல்லாம் கொண்டு வந்தவைகள் எண்ணெய் காப்பு படுத்துறேன், நல்லா இருந்தது.
எண்ணெய் காப்பு மடுத்தீங்களே.
அப்ப
இந்த கோயிலுக்கு நான் இதான் ஃபஸ்ட் டைம் பாரேன். அதாவது இன்றைக்கு வந்து மஞ்சள் திருவிழாவுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறேன். இதை வந்து வான வேடிக்கை சிறப்பாக இருக்கான், பார்ப்போம்.
டீ செமையா சுடுது.
நல்லா இருக்கு பால் கோபி.
நல்ல கோப்பி செமையா இருக்கு. ஆனா செம சூடு.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த மகோத்சவ காலங்களில் தாகசாந்தி நிலையம் அமைத்து காலமையில் கூல்ட்ரிங்க்ஸ், பின்னேரத்தில் டீ எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும்.